Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ் சீக்கிரம் கர்ப்பமானா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க வசந்தியும் செல்லப்பாண்டியும் பார்த்தா பிளான் பண்றாங்க. ஏண்டி இப்படியே போனா நம்ம பிள்ளை நிலைமை ரொம்ப மோசமா போயிரும், ஏதாவது யோசிடி அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி சொல்லவும், என்னத்தங்க யோசிக்கிறது, அவ நாளுக்கு நாள் போன் போட்டு உண்மையை சொல்லிடுவா உண்மையை சொல்லிடுவான்னு சொல்லிட்டு நமக்கு பீதியை கிளப்பிக்கிட்டு இருக்கா, நம்ம போற போக்குல நம்ம தான் சிக்கிடுவோம் போல, என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், ஏண்டி நான் உன்னைய கேட்டா நீ என்னை திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி சொல்லவும், எங்க நான் வேணா ஒரு யோசனை சொல்லவா, மாப்பிள்ளையும் நம்ம மகளையும் கூட்டிட்டு வந்து இங்க வச்சிருப்போம், கொஞ்ச நாளைக்கு மாசமா இருக்கிறதுனால கூட்டிட்டு வந்து இங்க வச்சிருப்போம்னு சொல்லி நம்ம போய் கூட்டிட்டு வருவோம், கூட நம்ம மாப்பிள்ளையுமே கூட்டிட்டு வந்துருவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையை தொடங்கினாதானங்க நம்ம சொன்ன பொய்ய உண்மையாக்க முடியும். தமிழ் நெசமாவே கர்ப்பமாயிட்டா அந்த வீட்டுல என்னதான் உண்மை தெரிஞ்சாலும் உண்மையிலே தமிழ் கர்ப்பமா இருக்கிறத சொல்லி நம்ம தப்பிக்க முடியும். இப்ப தட்டிக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரே வழி நம்ம மாப்பிள்ளையும் மகளையும் சேர்த்து வைக்கிறதா. அந்த வீட்டுல இருக்கிற தட்டிக்கு எதுவும் நடக்காது. அங்க இருக்கிறவங்களா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ் மாசமா இருக்குன்னு. மாசமா இருக்க நேரத்துல புருஷன் கூட சேர்ந்து இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டு பெரியம்மாலாம் சொல்லியிருக்கு. அதனால மாப்பிள்ளையும் நம்ம மகளையும் இங்க கூட்டிட்டு வந்துருவோம், அவங்கள இங்க வச்சிருந்தப்போ அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருக்கட்டும், அவங்கள சேர்த்து வைக்கிற வேலை தான் நம்ம வேலை. நம்ம சொன்ன பொய்ய தமிழை கூடிய சீக்கிரமே உண்மையாக்க வைக்கணும், அதுதான் நமக்கு இப்ப வேலை அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இப்பதாண்டி சரியான யோசனை கொடுத்துருக்க, தமிழும் மருமையனும் இங்க வந்துட்டாங்கன்னா அங்க வீட்டுல யாருமே தமிழை ஒய்யாம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க, நல்ல யோசனை, நாளைக்கே புறப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி வசந்தியும் பார்த்தா காலையில கிளம்பி ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. செல்லப்பாண்டி வசந்தி வீட்டுல எல்லாரும் பார்த்துட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி உபசரிக்கவும், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, அதுவும் கையில பூ பழங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி கேட்கவும், அது ஒண்ணும் இல்ல சின்ன சமந்தி, என் மகளையும் மருமையனும் கொஞ்ச நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வச்சிருக்கலாமேன்னு கூப்பிடுறக்காண்டி வந்தோம். மருமையும் கூட கொஞ்ச நாள் பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தோம், நமக்குள்ள சில மனஸ்தாபமும் இருந்துச்சுல. தமிழி வேற இப்ப முழுகாம இருக்கு, முழுகாம இருக்கிற நேரத்துல அம்மா வீட்டுல கூட்டிட்டு போய் வச்சு நல்ல சாப்பாடுலாம் ஆக்கி போடணும், அதுதானே வரமுறை. அதான் தமிழையும் மருமையனையும் ஒரு 5 நாளைக்கு 10 நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லி இங்க வசந்தி சொல்லவும், அப்பதான் பார்த்தா ராஜாங்கம், தமிழ் இங்க நல்லா தானே இருக்கு, நாங்க எங்க மருமகளை நல்லா பாத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் சொல்லவும், அப்பதான் பார்த்தா தமிழ், இல்ல மாமா எனக்கோ அம்மா வீட்டுல போய் இருக்குன்னு ஆசையா இருக்கு, போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், என்னம்மா இப்படி சொல்லிட்ட, உனக்கு ஆசையா இருக்குன்னா சொல்லு, உடனே போயிட்டு வா, நான் எதுவுமே சொல்லல, அங்க இருக்கிறத விட நாங்க எல்லாருமே உன்னை நல்லா பாத்துக்கிறோம் நான் நினைச்சேன், சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. அப்பதான் பார்த்தா ராஜாங்கம், சேது நீயும் தமிழ் செல்வி கூட போய் ஒரு 10 நாளைக்கு இருந்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லவும், சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லிடுறாரு. செல்லப்பாண்டியும் வசந்தியும் பார்த்தா சேதுவையும் தமிழையும் கூட்டிட்டு செல்லப்பாண்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க.
அங்கே பார்த்தா வசந்தி கிட்ட தமிழ், ஏமா எதுக்கு இப்ப அங்கிருந்து நீ இங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், அடியை கூறுகட்டவே உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடி? கல்யாணம் ஆயிருச்சே, நம்ம சொன்ன பொய்ய கூடிய சீக்கிரம் உண்மையாக்கணும், கொஞ்சமாவது ஏதாவது யோசனை இருக்காடி உனக்கு? அந்த வீட்டுல இருக்கிற பெரியம்மா மாசமா இருக்கிறனால புருஷன் கூட அப்படி முன்ன பின்ன இருக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சுதான். ஆனா அந்த வீட்டுல இருக்கிற கிழவிக்கா தெரியும் நீ உண்மையிலே மாசமா இல்லாம இருக்கிறது? நீ அவர் கூட அப்படி இப்படி இருந்தா தானடி நீ சொன்ன பொய்ய உண்மையாக்க முடியும். அங்க இருந்தா அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிதான் உன்னையும் மருமையினையும் நாங்க இங்க கூட்டிட்டு வந்தோம். கூடிய சீக்கிரமே நீ சொன்ன பொய்ய உண்மையாக்க வேண்டியது உன் கையில தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், சரிம்மா என்னமோ சொல்ற, ஆனா நான் இங்க வந்ததுனாலதான் அங்க யார்கிட்டையும் பதில் சொல்ல முடியாம திணற முடியாம கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இப்படியே பொழுத கடத்தலான்னு பாக்காதடி, கூடிய சீக்கிரம் நீ சொன்ன பொய்ய உண்மையாக்க பாரு, அப்பதான் உண்மை தெரிஞ்சாலும் நீ உண்மையிலேயே மாசமா இருக்கும்போது சொல்லி ஏதாவது தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும், சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுது.